இறைவன் மிகப்பெரியவன். பசியாற்றுவோம் திட்டத்துக்குன்னு நமக்கு நமக்கே நமக்குன்னு ஒரு சமயக்கட்டு வேணும் அப்படின்னு யோசித்த போது இறைவன் அதுக்கு ஒரு வழி விட்டான். நம்ம ஊரில் எங்களுடைய தோட்டத்தில் ஒரு ஓரமாக இதை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி இடத்தை கொடுத்தார்கள் ஒரு சீதேவி. பிறகு கல் கொண்டு வந்து அடுக்கினதில் இருந்து அந்த பணிகள் தொடங்கின அந்த விஷயம் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ நிய்யத்து வச்சு என்கிட்ட கேட்டியா இல்லையா அப்படிங்கிறதான். இந்த பாத்திரங்களோடு ஒரு இடத்துல ஒரு கிரவுண்டில் எடுத்து வச்சுட்டு, அல்லாஹ் இந்த பாத்திரங்களையெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் இல்லையே, பத்திரமா எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கென்று ஒரு இடம் இருந்திருந்தால் அப்படின்னு கண்ணீரோடு கேட்ட துவா, நீ என்கிட்ட சொல்லிட்டல அப்படிங்கிற விஷயத்த அல்லாஹ் எவ்வளவு வீரியமாக பல மடங்கு ஆச்சரியத்தோடு அதை ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறத நான் கண்ணு முன்னாடி பார்த்தேன். இந்த கற்கள் எல்லாம் எடுத்து அடுக்கப்படும் போது ஏனோ காபத்துல்லாவினுடைய நினைவு வந்தது எனக்கு. ஏன்னா திருக்குரானை நம்பியதுனால தான் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதை பற்றியும் அனாதைகளுக்கு உணவு கொடுப்பதை பற்றியும் சிறைப்பட்டோர்களுக்கு உணவு கொடுப்பதை பற்றியும் நம்ம அதிகமாக யோசித்தோம். நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கான மிகப்பெரிய கருவி ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது அப்படிங்கிறது அல்லாஹ் குரானில் எப்படி கேட்குறான், நரகத்தில் இருக்கிறவனை பார்த்து கேட்குறானே, நீ ஏழைக்கு உணவு கொடுத்தியா அப்படின்னு. அவன் சொல்கிறானே, நான் பூமியில் நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல அப்படின்னு. அப்போ அதை தொடர்ந்து நம் கையால் நம்ம செய்யணும். சிறுசோ பெருசோ நம் கையால் நம்ம செய்யணும். அந்த சிறப்பு உணவை நம்ம நேரத்தை செலவழித்து நம்ம செய்யணும். அப்படிங்கும்போது இந்த இந்த ஷீட்டை வந்து மேலே ஏற்றும் போது எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, வெளிச்சம், வெயில், கொடுமை, சுட்டெரிக்கக்கூடிய வெப்பம், இது நிறைந்திருக்கக்கூடிய அந்த மஹ்ஷர் நாளில் அல்லாஹ் அர்ஷின் நிழலை சில பேருக்கு தருவானா. அப்படி ஏழைகளுக்காக திருக்குரானில் சொன்னதை நம்பி அந்த வாக்கு சத்தியத்தை எப்படியாவது நடைமுறைப்படுத்தணுமேனு நிய்யத்து வச்சதுக்காக இந்த இடத்தை தந்தவர்களுக்கும் இந்த வேலையை செய்தவர்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் அல்லாஹ் அந்த அர்ஷின் நிழலை தந்துடமாட்டானா அப்படிங்கிற கலக்கத்தோடு கூடிய அந்த துவா, அல்லாஹ் திருக்குரானில் சொன்ன அந்த காட்சி தான் இந்த நிழலை பார்க்கும்போது அர்ஷின் நிழலினுடைய காட்சி தான் ஞாபகத்துக்கு வருது. மாஷா அல்லாஹ், சரியாக ஒன்றரை மாதத்தில் வேகமாக அந்த வேலைகள் முடிஞ்சது. மாஷா அல்லாஹ், நம்மளால் நம்முடைய கற்பனைக்கு எட்ட முடியாத வேகம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை பகிர விரும்புகிறேன். நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இந்த உலகத்தையும் அத்தனை படைப்புகளையும் படைத்தவன் இறைவன்.
நிய்யத்து வச்சு அவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைங்க. அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸ், அந்த ஆச்சரிய அற்புதங்களை நிச்சயமாக நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த பசியாற்றுவோம் சமையல் கூடத்தினுடைய இந்த நிகழ்வு, இது வளர்ந்து வந்த விதம், இது எனக்கு கற்பித்து தந்த பாடமாக இருந்தது. மாஷா அல்லாஹ், ஒவ்வொன்றும் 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 அவ்வளவு சிறப்பாக வேகமாக நடந்து முடிந்தது. சுபஹானல்லாஹ். இந்த வேலைகளை செய்த சகோதரி எவ்வளவு டெடிக்கேட்டடாக இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி என்னால் வார்த்தைகளில் சொல்லிட முடியும்னு தோணலை. ஒவ்வொன்றையும் பார்த்து, ஒரு டேப்பை வச்சதில் இருந்து, அடுப்பை கொண்டு வந்து வச்சதில் இருந்து, ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஆணி அடித்து அந்த ஹேங்கரை வச்சதில் இருந்து பார்த்து பார்த்து இதை திறப்பு நிகழ்வுக்கு கொண்டு வந்து சேர்த்து அவங்க எல்லாருக்கும் அல்லாஹ் நிறைய பரக்கத் செய்யட்டும். திறப்பு நிகழ்வு மிக சிறப்பாக நடந்தது. ஒவ்வொரு ஊர்லேயும் இதே போல் ஏழைகளுக்கு உணவு சமைக்கக்கூடிய கூடங்கள் திறக்கப்படட்டும். எல்லா புகழும் இறைவனுக்கே.